தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. Dhanusu ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த Dhanusu ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். Dhanusu அப்படின்னாவே ஏதாவது ஒரு பெரிய இலக்கை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. பாக்குறதுக்கு என்னவோ ரொம்ப சாதாரணமா இருப்பீங்க. ஆனா நம்மளால முடியாதது எதுவுமே இல்லைன்னு நினைக்க கூடியவங்க. நம்ம எவ்வளவு வந்து ஏழ்மையாக இருந்தாலும் முன்னேறுவதற்கான வழியை பார்த்தோம்னா நம்மளும் வாழ்க்கையில உயரலாம் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு நிரூபிச்சு காட்டி இருப்பீங்க. ஆனா உங்களை வெறுக்கிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? உங்களை வெறுக்கிறதுக்கு ஒரு சில ஜென்மங்கள் இருக்கும் இல்லையா? அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க ஏதோ தப்பு பண்ணிதான் மேல வந்த மாதிரி அடையாளப்படுத்துவாங்க. பட் அவங்களுக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ற அவசியமும் இல்ல. அதை பத்தி நீங்க பெருசா கன்சிடரும் பண்ண மாட்டீங்க. டே எனக்கு தெரியும் நான் நேர்மையான வழியில இருக்கேனா இல்லையான்னு உனக்கு தேவையில்லை, அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு நீ என்னை ஒத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டே இருப்பீங்க. நீங்க மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒருபோதும் செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி வானத்துல கோட்டை கட்டி உட்காரணும்னு நினைப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நீங்க சாதுவானவங்க அப்படின்னு. ஆனா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த அவங்க பார்த்தாங்க அப்படின்னா வியப்படைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணமும் செயல்பாடும் உயர்வா இருக்கும். நீங்க சாதனையாளர் அப்படிங்கறத உங்ககிட்ட பழகுனா மட்டும்தாங்க தெரியும், புரிஞ்சுக்கவும் முடியும். அதே மாதிரி மத்தவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்பாடு பயன் கொடுக்கணுங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. மனசுல பட்டதை மறைக்காம அப்படியே பேசக்கூடிய நீங்க பாதிக்கப்பட்டவங்களுடைய துன்பத்துல பங்கெடுத்துக்கவும் செய்வீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் Dhanusu ராசிக்காரங்க. சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வரை கடக ராசியில பயணிக்க போறார். சுமார் இருபத்தி அஞ்சு நாட்கள் அவர் கடக ராசியிலிருந்து பலன் கொடுப்பார். பொதுவா சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதியாவார். இது பன்னெண்டு ராசிகளையுமே குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவுல சுக்கிரன் Dhanusu ராசிக்கு கொடுக்க போகும் நட்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பத்தி பார்க்கலாங்க.
Dhanusu ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்துல போய் அமர்கிறார். அதாவது இந்த Dhanusu ராசி Dhanusu லக்ன அன்பர்களுக்கு ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் எட்டுல போய் மறைகிறாருங்க. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோணுங்க. ஏன்னா ஆறுக்குரியவன், கடனை கொடுக்கக்கூடியவன், நோயை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வழி என்கின்ற இடத்தில் இருக்கிறதுனால கடன் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஹெல்த் சார்ந்த விஷயத்துல எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக சுகரை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அவர் போய் சந்திரனுடைய வீட்டுல இருக்கிறதுனால நிச்சயமா ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதுல சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி என்பது மிக மிக அவசியம். Dhanusu ராசி அன்பர்களுக்கு ஏன் சொல்றேன்னா, சுக்கிரன் போய் எட்டுல உட்கார்ந்துட்டார், அட்டமஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார், ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிற காரணத்தினால அதுல ஹெல்த் விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். மத்தபடி தன வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நன்மைகளை தரும். ஏன்னா சுக்கிரன் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாருங்க, தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தனம் மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்களின் மூலமாக தன வரவு உண்டாகும். எங்க கிடைக்கும்? வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தின் மூலமாக தன வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தன்னுடைய ஊரை விட்டு நகர்த்துவாருங்க, வேலையை கொடுப்பார். அதாவது சுக்கிரன் யார் அப்படின்னா ஆறுக்குரியவன், வேலையை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்க ஊரை விட்டு நகர்த்தி வேலை பார்க்க வைப்பாருங்க. அட்லீஸ்ட் டிராவல் பண்ண வைப்பார். ஒரு நீ நூறு கிலோமீட்டர் தள்ளியாவது வேலை பார்க்க வைப்பார். சரி, வேலையே கிடைக்கல, வேலை தேடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய Dhanusu ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா உங்க ஊரை விட்டு வெளியே அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட் அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய கொடுப்பனை இந்த காலகட்டம் இருக்குங்க. அதனால நீங்க வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு செல்லணும் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன்கிறது கையிருப்பு பணக்காரகன். இவர் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்க பாக்கெட்ல மறைமுகமாக தன வரவு வரும். மறைந்துள்ள இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட், சோ இந்த மாதிரியான யூகத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய ஒரு லாபத்தையும் ஒரு தன வரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா நிச்சயமாக அமையும். இந்த சுக்கிரன் போய் எட்டுல மறையும் போது என்னன்னா களத்திரக்கார கிரகம் அந்த சுக்கிரன்ங்க, அவர் போய் எட்டுல மறையக்கூடாது. அப்போ என்னன்னா களத்திர விஷயத்துல கவனமாக இருக்கணும்.
ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை Dhanusu ராசி அன்பர்கள் நிச்சயமா இந்த காலகட்டத்துல ஞாபகத்துல வச்சுக்கோணுங்க, மறக்கவே கூடாது. ஏன்னா சுக்கிரன் போய் எட்டுல மறைஞ்சிட்டார். அப்போ பெண்கள் ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா லாபத்தை கொடுக்கக்கூடியவன், அவனே சுக்கிர பகவானுங்க. அப்போ நிச்சயமா எட்டு பதினொன்னு கனெக்ட் ஆகும் போது உங்களுக்கு திடீர் லாபத்தை தரக்கூடிய அமைப்பும் உண்டு. பொருளாதாரத்துல கை வைக்காது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்லாதான் இருக்க போகுது. என்ன உணர்வுகள் அகம் சார்ந்த விஷயத்துல மட்டும் ஒரு பிரச்சனையை கொடுக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ தன வரவு உண்டு, வேலையில மாற்றம் உண்டு, ப்ரொமோஷன் கிடைக்கணுமா? நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரியன் ஆட்சி பலத்தோடு இந்த காலகட்டத்துல உட்கார்ந்து இருக்க போறார். அப்ப சூரியன் அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு இது எல்லாமே சிறப்பை தரும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ நிச்சயமா நீங்க செய்யக்கூடிய தொழில்கள்ல அறிவு சார்ந்த தொழில்களாக இருந்தால், புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்களாக இருந்தால் கூடுதல் வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா புதனும் போய் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். ரெண்டு பேரும் நண்பர்கள், எட்டாம் இடத்துல இருக்காங்க. அப்போ புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். இந்த சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், பிரஷர் நிச்சயமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் கலைத்துறைக்கு சொந்தக்காரர். அவர் எட்டுல போய் மறைகிறாருங்க. அலைச்சல், டென்ஷன் இருக்கும். ஆனா தன வரவு உண்டு. எதிர்பாராத விதமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை. அலைச்சல், டென்ஷன் கொடுத்தாலும் ஒரு லாபத்தை கொடுக்கும். திடீர்னு ஒரு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது எல்லாமே சிறப்பா இருக்குங்க. இந்த ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் போய் எட்டுல உட்கார்ந்துருக்காருங்க. அப்ப ஜவுளி சம்பந்தப்பட்ட ஆடைகள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம், பிரஷரு, டென்ஷனை கொடுக்கும். பட் நல்ல விதமாக நடக்கும். அதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அப்ப குரு ஏழாம் இடத்துல இருக்கார். சோ யாரு குருங்கிறது லக்னாதிபதி, சுகத்தை கொடுக்கக்கூடியவர். சோ அந்த நட்சத்திர சாரத்துல பயணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் உங்களுக்கு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, சோ இந்த மாதிரியா சூழல்கள் உங்களுக்கு உருவாக்கும். அப்ப நான்காம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்துல பயணம் பண்றாரா, அப்ப வீட்டை ஆல்டர் பண்றது, வீட்டை மாத்துறது, வீடு சம்பந்தப்பட்ட வீடை கட்டுறது, வீடு வாங்குவது, இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ரொம்ப நாளா அதற்கான எண்ணங்களோடு இருக்கவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத விதமாக திடீர் சக்சஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அப்ப வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறது இது எல்லாமே நல்லபடியா முடியும். ஒரே விஷயம், டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணணும். ஏன்னா புதனும் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். டாக்குமெண்ட்டுக்கு சொந்தக்காரர் புதன் தான். அவரும் போய் எட்டுல இருக்கிறதுனால அதை மட்டும் கரெக்டா செக் பண்ணிட்டா போதும், மற்றபடி எந்த பாதிப்பும் கொடுக்காதுங்க.
அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்துல பயணம் பண்றார். அந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்க ஜாதகப்படி இரண்டுக்குரியவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தின் அதிபதி, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியும் அதே சனி பகவான் தான். இப்ப நாலாம் இடத்துல வக்ர நிலையிலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, தனத்தை பெருக்கக்கூடிய எண்ணங்கள், ஆர்வங்கள் அப்ப உருவாகும். ஏன்னா சுக்கிரனும் புதனும் இரண்டாம் இடத்தை பார்க்கிறாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல தன்னுடைய பேச்சை அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் சிறப்பு இந்த தனுஷுக்கு. ஏன்னா புதனே பாதகாதிபதியா வருவாருங்க. அப்ப பாதகாதிபதியோட இந்த எட்டாம் அதாவது சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் போது, அதாவது என்ன சொல்றது, புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் அந்த தனுஷுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்ல வரங்க. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அக்கவுண்ட், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறை சூப்பரா இருக்க போகுது இந்த காலகட்டம். அப்ப சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். குரு எட்டுல மறைஞ்சிட்டாரே அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. எட்டுல மறைந்தாலும் அவன் ஆறுக்குரியவன், எட்டுல தான் மறையிறான். உங்களுக்கு ஆகாதவன், தனுஷுக்கு ஆகாதவன் சுக்கிரன். ஏன் சுக்கிரன் ஆகாதுன்னா ஆறுக்குரியவன் கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன் சுக்கிரன். அவன் போய் கெட்டுட்டான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப என்ன, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், என்ன திருமண யோகங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் பலித்தமாகும். அப்பதான் நெகட்டிவ் நடக்கல நடக்கல அப்படின்னு தள்ளி வச்சீங்களா அதெல்லாம் எடுத்து செயல்படக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பு பெறும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யத்துல பயணம் பண்றாருங்க. அது யார் அப்படின்னா பத்தாம் அதிபதி தொழில். சோ அந்த காலகட்டத்துல தொழில் ரீதியா புத்திசாலித்தனமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்சஸை கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிடும். சோ இந்த காலகட்டம் தான் வேலையில மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். புதனோடு சேர்ந்திருக்கிறார், எட்டுல இருக்கிறார். கொஞ்சம் அப்பதான் கொஞ்சம் பிரஷர், டென்ஷன் இருக்கும். அடிஷ்னலா வேலை பார்ப்பீங்க, அவ்வளவுதான். அடிஷ்னலா வேலை பார்த்து ரன் பண்ணக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டாகும். சோ ஆக மொத்தம் பார்க்கும்போது நல்ல தன்மை Dhanusu ராசி அதிபதி ராசியை பார்க்கிறாருங்க, சிறப்பு. சூரியன் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கு, நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சோ இந்த சுக்கிரன் அதாவது ஆறுக்குரியவன் எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இன்ப அதிர்ச்சி, திடீர்னு இது நடக்கலன்னு நினைச்சிட்டு இருந்த நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள். சோ இந்த மாதிரி நல்ல விதமா நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா Dhanusu ராசிக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வருது. அப்போ இந்த Dhanusu ராசி அன்பர்கள், சுக்கிரன் யாருன்னா ஆறுக்குரியவன். நிறைய பேர் கடன்ல சிக்கிட்டு இருக்கவங்க, எதிர்ப்புல இருக்கிறவங்க, வம்பு வழக்குகள்ல இருக்கவங்க, நோய் சார்ந்த விஷயத்துல இருக்கவங்க, எனக்கு லாபமே கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க, அத்தனை Dhanusu ராசி அன்பர்களுக்கு அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபாடு எடுத்துக்கொள்வது, அதுவும் வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய் விளக்கு வைத்து நீங்க வழிபாடு எடுத்துக்கிட்டு பிரார்த்தனை எடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா ஜெயிக்குங்க. அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பு. இல்லைன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வரலாங்க. இல்லை ஏதாவது ஒரு சுக்கிர ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தா நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும், வெற்றி கிட்டும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய எதிரி பலமாக இருக்க போறாங்க. அதற்கு தகுந்தாற்போல் நீங்க செயல்படுவது நல்லது. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். கேட்க வேண்டிய இடத்தில் கடன்கள் கிடைக்கும். கடன் மூலமாக சில ஆதாயங்களை பெறும் யோகம் உண்டாகும். ஏற்கனவே இருக்கும் கடன்களை அடைத்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் தோன்றும். கடனை அடைத்துவிட்டு வேறு வாங்கி தொழிலை அபிவிருத்தி செய்யும் எண்ணம் தோன்றும். வங்கிகளில் கடன் நிச்சயமா கிடைக்கும். வீடு வாங்குங்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டமா இருக்கும். கடனை வாங்கி வீடு வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுங்க. சுக்கிரன் பலமாக இருப்பதால் புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தொழில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். சுக்கிரனும் லாபத்தை கொடுப்பதால் லாபத்தை அடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய Dhanusu ராசினர் சொந்தமா தொழில் செய்வது, புதிதாக எதையாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் வரும். அதற்கான திட்டத்தை மேற்கொள்வீங்க. அதாவது சாதிக்க வேணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் மேலோங்கும். நல்ல பாக்கியம் ஏற்படும். எந்த பாக்கியத்துக்காக இதுவரை காத்திருந்தீங்களோ அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அபரிவிதமான சந்தோஷங்கள் ஏற்படும். காதல், திருமண பந்தம், குழந்தை பெரு என ஏதாவது ஒரு உறவு உங்க குடும்பத்துல கண்டிப்பா இணையும் அமைப்பு உள்ளதுங்க. மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை உருவாக்கி கொள்வது நல்லது. சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டங்களை கடன்களை தவிர்ப்பது, வாங்குவது, கொடுக்கிறது, வம்பு வழக்குகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. எதிர்மறையான விஷயங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. வலியை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். திடீர் இடமாற்றம், பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு செல்லும் யோகம், பங்கு சந்தையில லாபம் வரும். அந்த மாதிரி அமைப்பு, எதிர்பார்க்காத யோகங்கள் கிடைக்கும். இருப்பினும் இந்த காலகட்டம் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லதுங்க. ஜூலை இருபது முதல் இருபத்தி அஞ்சு வரை செவ்வாய் சுக்கிரன் பயணிப்பதால் பூர்வீக சொத்து விவகாரங்கள், சொத்து பிரச்சனைகள், பாக பிரச்சனைகளுக்குள் செல்லாமல் இருப்பது நல்லது. சுமூகமாக செல்வது நல்லது. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.